காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய வேங்கடமங்கலம் நல்லம்பாக்கம் ஊராட்சி சார்பில் பாக முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பாக கழக உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் வேங்கடமங்கலம் நல்லம்பாக்கம் ஊராட்சி சார்பில் சமுதாய நலக்கூடத்தில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் கஜா என்கின்ற கஜேந்திரன் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் கலந்து கொண்டு பாக முகவர்களுக்கான ஆலோசனையை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஏ பொன்னுசாமி, விவசாய அணி மாவட்ட செயலாளர் ரா ரவி, விவசாய அணி மாவட்ட தலைவர் கண்ணப்பன், நல்லம்பாக்கம் தலைவர் லக்ஷ்மணன், கீழ்ப்பாக்கம் முன்னாள் தலைவர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட வேங்கடமங்கலம் நல்லம்பாக்கம் கிளை கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இடத்திலே எடுத்து சொல்ல வேண்டும். வெறும் ஆயிரம் ரூபாயை உங்களுக்கு வழங்கவில்லை. உங்களுக்கு சேர வேண்டிய இரண்டு லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்டுவிட்டு தான் ஆயிரம் ரூபாயை வழங்கி கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி என்பதை அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒரு தாய்மார் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்று சொன்னால், மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு பவுன் தங்கம் கொடுத்தார், ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தார்.